ஒரு விவசாயி பொதி சுமக்கக்கூடிய கழுதைகள் வந்து நிறைய வளர்த்துட்டு வந்தார். அந்த கழுதைக்கு தேவையான உணவுகளுக்காக தன்னுடைய தோட்டத்துக்கே கூட்டு வந்து அதை வந்து மேய்க்க விட்டுருவாரு. அப்படி மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு வயதான பொதி சுமக்கக்கூடிய கழுதை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கிணத்துல இருந்த ஒரு வறண்ட கிணற்றுக்குள்ள விழுந்துருச்சு. உள்ளே விழுந்த அந்த கழுதை வந்து அலறிக்கிட்டே இருந்துச்சு. இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்புறம் தான் கவனிச்ச அந்த விவசாயி வந்து கிணத்துல வந்து எட்டி பார்க்குறாரு. ஐயோ, கிணத்துக்குள்ள வந்து ஒரு வறண்ட கிணத்துக்குள்ள வந்து கழுதை விழுந்துருச்சே, இதை நம்ம எப்படி வந்து காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சாரு. யோசிச்சாரு, யோசிச்சாரு, விடிய விடிய யோசிச்சிட்டே இருந்தாரு. அவருக்கு ஒரு யோசனையும் புலப்படலை. எந்த வகையில வந்து இந்த கழுதையை நம்ம காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாலும் அவர் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு இந்த கழுதையுடைய விலையை விட அதிகமாக செலவாச்சு. ஒருவேளை ஜேசிபியை கூட்டு வந்து கயிறு கட்டி அப்படி தூக்கலாமா, இப்படி நம்ம பல வகைகளை வந்து அவர் யோசிச்சு பார்த்தாரு. எந்த வகையில யோசிச்சாலும் அந்த கழுதையுடைய செலவை விட, அந்த கழுதையுடைய விலையை விட அவர் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு விலை அதிகமாக இருந்துச்சு. சரி, இந்த கழுதைக்கு வர வயசாயிருச்சு, இது அந்த அளவுக்கு வந்து பொதியம் சுமக்கிறது இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் அது செத்து போயிடும், நம்மளை எப்படியும் இந்த கிணத்தை நம்ம மூடிதான் ஆகணும், இது வந்து வறண்ட கிணறு, இதையும் நம்ம மூடாமல் வச்சிருக்கோம், எதுக்கு போட்டு நம்ம வந்து இந்த கழுதையை வந்து கஷ்டப்பட்டு வெளியே எடுத்து காப்பாற்றிக்கிட்டு அதுக்கு ஒரு செலவு பண்ணிக்கிட்டு, பேசாமல் சாக போகிற கழுதை தானே, நம்ம மூட போகிற கிணறு தானே, பேசாமல் வந்து கழுதையை உள்ளே வச்சு நம்ம மூடிடலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கும் வந்துட்டார். இந்த முடிவை அமல்படுத்துறதுக்காக என்ன பண்ணாருன்னா, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட வந்து உதவி கேட்குறாரு. வாங்க, இந்த மாதிரி ஒரு கிணறு இருக்கு, கிணத்துக்குள்ள வந்து கழுதை விழுந்துருச்சு, இதுக்கப்புறம் வேற யாராவது விழுந்தாலும் நமக்கு காப்பாற்ற கஷ்டம், அதனால வாங்க எல்லாருமே வந்து கிணத்தை மூடிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே ஆமாப்பா, இன்னைக்கு கழுதை விழுந்துச்சு, நாளைக்கு யாராவது குழந்தையோ இல்லை மனுஷனோ விழுந்தா என்ன ஆகுறது, வாங்க வாங்க போய் மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து மூட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துல இருந்த ஒரு மண் திட்டிலிருந்து மண்வெட்டியால கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை எடுத்துட்டு வந்து போடுறாங்க. இந்த மண்ணை வந்து அந்த கிணத்துக்குள்ள போறதை பார்த்த உடனே அந்த கழுதைக்கு வந்து மரண பயம் ஏற்பட்டுச்சு. அந்த கழுதை வந்து அடப்பாவிகளா, என்னை காப்பாற்றிக்க நினைச்சா எல்லாரும் சேர்ந்து மண்ணள்ளி போட்டு என்ன சாகடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதை வந்து அழ ஆரம்பிச்சுட்டு. ஆனால் கழுதை வந்து பயங்கரமாக வந்து கத்தினாலும் சரி, மண் அள்ளி போட்ட மக்கள் யாருமே வந்து அதை கண்டுக்கவே இல்லை. அது கத்தும், கத்திட்டு அதுக்கப்புறம் அது செத்து போயிடும், நம்ம அள்ளி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரமாக வந்து அள்ளி போட்டுகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த கழுதை வந்து அலறக்கூடிய அந்த சத்தம் வந்து நின்றுச்சு. ஒரு 10 நிமிஷம் போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சத்தமே நின்று போச்சு. ஆஹா, என்னடா இவ்வளோ நம்ம போட்டு மண்ணில் வந்து கழுதை செத்து போச்சு போல, அதுக்குள்ளேயே செத்து போச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விவசாயியும் சரி, அந்த மண்ணள்ளி போட்ட எல்லாருமே சரி எட்டி பார்க்குறாங்க, கிணத்துக்குள்ளே எட்டி பார்க்குறாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு வியப்பான ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அந்த மண்ணை அள்ளி போடும்போது அந்த கழுதை என்ன பண்ணுதுன்னா, தான் மேலே விழுந்த அந்த மண்ணை எல்லாமே உடலை வந்து ஒரு முறை உதட்டி விட்டு அந்த மண்ணு கீழே தள்ளிட்டு அந்த மண்ணுக்கு மேலேயே வந்து இந்த கழுதை நின்றுக்கிட்டே வந்திருக்கு. இப்படி மக்கள் எல்லாருமே மண்ணை போட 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 அந்த கழுதை தான் மேலே விழுந்த மண்ணை வந்து உதறி தள்ளிட்டு அதுக்கு மேலேயே நின்று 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 கிட்டத்தட்ட வந்து பல அடிகள் வந்து அந்த கிணத்துக்கு மேலே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு எல்லாருமே வேந்தி போயிட்டாங்க. என்னடா அந்த கழுதை இப்படி செய்தா, சரி நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எல்லாருமே வந்து மண்ணை போட போட ஆரம்பிச்சாங்க. கழுதையும் அதே மாதிரியே வந்து அந்த அந்த மண் தான் மேலே போடிய அந்த மண்ணை வந்து உதறி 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 தள்ளி கழுதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி கழுதையுடைய இடைவிடாத இந்த முயற்சியால் அனைவரும் வியக்கும் வண்ணம் ஒரு வழியாக கிணற்றுடைய விளிம்புக்கே அந்த கழுதையும் வந்துவிட்டது. விளிம்பை எட்டிய உடனே மகிழ்ச்சியில் கனைத்த அந்த கழுதை ஒரே ஓட்டமாக ஓடி தோட்டத்துக்குள் சென்று மறைந்தது. வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்கள் இப்படிதான் நம்மை படுகுழியில் தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம் மீது கொட்டி நம்மை சமாதி கட்ட பார்க்கும். ஆனால் நாம் தான் இந்த கழுதை போலவே தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு அவற்றை உதறி தள்ளி மேலே வர வேண்டும். நம்மை நோக்கி வீசப்படும் ஒவ்வொரு கல்லையும் சாமர்த்தியமாக பிடித்து படிக்கற்களாக்கி கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய குழியில் நீங்கள் விழுந்தாலும் இத்தோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் விடாமுயற்சி என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு நீங்கள் நிச்சயம் மேலேயும் வரலாம். நீங்கள் எதுக்குள்ளே விழுந்தா என்ன, உங்க மேலே எது விழுந்தா என்ன என்ற ஒரு மனநிலையில் நீங்கள் எப்போதுமே இருக்க வேண்டும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.